சர்க்கரை வியாதி என்று உங்களை ஏமாற்றியவர்கள் இறுதியில் உங்கள் விரல் அல்லது காலை எடுக்க சொல்வான். அவர்களுக்கான ஒரு தீர்வு இதோ. விரலை வெட்ட வேண்டாம். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் விரல்களில் ஏற்பட்ட புண் ஆறவில்லை என ஆங்கில மருத்துவத்தின் ஆலோசனைப்படி விரலை எடுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நாட்டு மருத்துவத்தில் விரைவாக ஆற்றிவிடலாம். மேலும் விபரங்களுக்கு இந்த காணொலி முழுவதுமாக கேட்கவும். சாக்கரை வியாதிக்காரர்களுக்கு காலில் ஏற்படும் குழிப்புண்களுக்கு மருத்துவரிடம் சென்றால் சில நாட்கள் அதற்கு மருத்துவம் செய்து பார்த்துவிட்டு அந்த புண்கள் ஆறவில்லை என்றால், விரலில் புண் இருந்தால் விரலை துண்டித்து விடுவதும், காலில் இருந்தால் காலை துண்டித்து விடுவதும் தற்போதைய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகளின் தனித்திறமை. காலையும் விரலையும் அதோடு காசையும் இழந்தவனுக்குத்தான் தெரியும் அதனுடைய வலி. இதற்கு ஒப்பில்லா மருத்துவம் ஒன்று உள்ளது. எனக்கு தெரிந்தவரின் காலில் ஏற்பட்ட குழிப்புண்ணுக்கு டாக்டார்கள் புண் ஏற்பட்ட இடத்தில் விரல் கருப்பாகிவிட்ட காரணத்தினால் விரலை வெட்டிவிட வேண்டுமென்று கூறிவிட்டனா. அப்பொழுது எனக்கு ஒன்று தோன்றியது. மிளகு அளவு உள்ள குழிப்புண்ணையே ஆற்ற முடியாதவாகள் விரலையோ காலையோ வெட்டியபின் அதனால் ஏற்படும் புண்களை இவ்வகலால் எப்படி ஆற்ற முடியும்? முடிவில் மரணத்தைதான் தழுவ வேண்டும். இதுதான் நிலை. இதற்கு கண்கண்ட மருந்து ஒன்று உள்ளது. அதுதான் ஆவாரம் இலை. இந்த இலையை அம்மியில் அல்லது மிக்சியில் அரைத்து அதன் விழுதை ஒரு கரண்டியில் இட்டு அதனுடன் சிறிது நல்லெண்ணெய் விட்டு சிறுதணலில் ஆவாரம் விழுதை வதக்கி சூடு குறைந்தவுடன் அதை சுத்தமான காட்டனில் வைத்து கட்டிவிட வேண்டும். இதுபோல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட்டிவர குழிப்புண்கள் மாயமாக மறைந்துவிடும். இதை அதிகம் பகிர்ந்தால் பலரின் கால்களையும் விரல்களையும் காப்பாற்றலாம். இதுபோன்ற நல்ல மருத்துவ குறிப்புகளை கேட்க இந்த நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.